என்ன இது, ஸ்டேடியமே காலியாகுது. யாரோ கிட் ஸ்டார்னு ஒரு பேட்ஸ்மேன் வர்றாராம். அவர் அடிக்கிற பாலை ஸ்டேடியத்துக்கு வெளியே நின்று கேட்ச் பிடிக்கிறதுக்காக எல்லாரும் ஓடுறாங்க.
டிங்கு, நான் இது வரைக்கும் ஜிம்முக்கே போனதில்ல. KIDSTAR அடிக்கிற சிக்ஸுக்காக கை தூக்கி கை தூக்கியே என் ரெஃப்ரி வாழ்க்கையில் என்னோட பைசப்ஸ் ஃபார்ம் ஆயிருச்சு. அதை வச்சு நான் மிஸ்டர் அமெரிக்கா டைட்டிலும் வின் பண்ணிட்டேன்.
ஹாய், ஏ என்ன கிட் ஸ்டார்னா அவ்வளோ பயமா எல்லாத்துக்கும்? ஏன் எல்லாம் ஓடுறாங்க? அதாவது கிட் ஸ்டாரு அவரை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா, ஃபோர் வேணுமா ஃபோர் இருக்கே, சிக்ஸ் வேணுமா சிக்ஸ் இருக்கே. போன தடவை கிட் ஸ்டார் சிக்ஸ் அடித்த பந்தை கேட்ச் பிடிச்சிதான் அதை ஏலத்தில் விட்டு அது யாரையும் நாங்கள் வாங்கினோம். <laughs> ஒரு தடவை டேக் ஆஃப் ஆகிருந்த ஃப்ளைட்டில் இவர் அடித்த பந்து அவ்வளோ ஹைட்டில் போய் ரெக்கையில் பட்டு தீ பிடிச்சிது. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளைட்டை பத்திரமா தரையிறக்குனாங்க. அதுலேருந்து இவர் பேட்டிங் பிடிக்கும்போது அந்த ஏர்போர்ட்டுக்கு பூட்டு போட்டுருவாங்க. அப்படியா? வாவ், நானும் இனியிலேருந்து கிட் ஸ்டார் ஃபேன். கிட் ஸ்டார் கெத்து படத்தில் வர்ற அட்டகத்தி தினேஷ் மாதிரி முதல் பாலை சுவாமிக்கு விட்டுட்டு மீதி 5 பாலையும் சிக்ஸ் அனுப்புவார்.